بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய நிகழ்ச்சியாக அண்மை காலமாக இலங்கையிலே அதிகரித்து வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு சமூக பிரச்சினையாக தலையெடுத்திருக்கக்கூடிய சிறுவர் துஷ்பிரயோகம் குறித்த சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். இலங்கையை பொறுத்தவரைக்கும் இந்த சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோக செயற்பாடுகள் என்றும் இல்லாத அளவுக்கு அண்மை காலமாக மிக வேகமாக வளர்ந்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சென்ற ஆண்டு மாத்திரம் வித்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பதினெட்டு வயது பாடசாலை மாணவி பத்து காமுகர்களினால் கடுமையாக துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதை நீங்கள் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். அதே போன்று சேயா என்று சொல்லக்கூடிய ஐந்து வயது சிறுமி ஒரு கடுமையான முறையிலே பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த தகவலையும் நாங்கள் அதிர்ச்சியான ஒரு தகவலாக அறிந்து வைத்திருக்கிறோம். இது ஏதோ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்று மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வரைக்கும் இந்த இது போன்ற சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்களும் அந்த பாலியல் வல்லுறவுகளுக்கு பின்னால் அந்த சிறுவர் சிறுமியர்களை கொலை செய்து அவர்களை தூக்கி எறியக்கூடிய சம்பவங்களும் அதிகமாக இடம்பெற்று வருவதை ஊடகங்கள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாத்திரம் இலங்கையிலே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு சிறுவர் துஷ்பிரயோக நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றிலே ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு சிறுவர் துஷ்பிரயோக நடவடிக்கைகள் பதினாறு வயதுக்கு கீழ்ப்பட்ட சிறுமிகள் விடயத்திலே இடம்பெற்றுள்ளது. அதிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பது பாலியல் துஷ்பிரயோகம் சம்பவங்கள் அந்த பெண் பிள்ளைகளுடைய சிறுமிகளுடைய சொந்த விருப்பத்திற்கு அமைய இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவன் குணசேகர அவர்கள் ஒரு புள்ளிவிவரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புள்ளிவிவரமானது இலங்கையினுடைய சிறுவர்களுடைய நிலை எந்த அளவுக்கு மோசமாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் ஊகிக்க முடியுமா இருக்கிறது. ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பது சம்பவங்கள் பதினாறு வயதுக்கு கீழ்ப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் பாடசாலை மாணவிகளுடைய விருப்பத்துக்கு அமைய அது இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், பாடசாலை மாணவிகளுடைய சிறுவர்களுடைய சிறுமியர்களுடைய அவர்களுடைய உணர்வுகள் சிந்தனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு சீர்கெட்ட ஒரு நிலையை அடைந்திருக்கிறது என்பதை பெற்றோர்களாகிய நாமும் குறிப்பாக புத்திஜீவிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அம்சமாய் இருக்கிறது. இலங்கையினுடைய தற்போதைய நிலவரம் என்னவென்று சொன்னால், இலங்கையை ஆசியாவினுடைய ஆச்சரியமான தேசமாக மாற்றுவது எப்படி போனாலும் இலங்கையில் உலகளாவிய மட்டத்திலே மோசமான ஆபாசமான இணையதளங்களை பார்வையிடுவதிலே முதலிடத்தை உலகத்திலே வகிப்பதாக கூகுள் ஆய்வறிக்கையில் வெளியிட்டிருக்கிறது. உலகத்திலே பெண்களுக்கு எதிரான சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகங்கள் இடம்பெறக்கூடிய நாடுகளின் பட்டியலில் நான்காவது ஸ்தானத்தை இலங்கை அடைந்திருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் எட்டு மணித்தியாலங்களுக்கு ஒரு தடவை இலங்கையிலே ஒரு சிறுவனோ சிறுமியோ பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு தடவை, இன்னும் சொல்ல போனால் ஒன்னரை மணித்தியாலங்களுக்கு ஒரு தடவை இலங்கையிலே நாளாந்தம் ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்படுவதாக புள்ளிவிவரம் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இலங்கையிலே உத்தியோகபூர்வ அறிக்கையின்படி நாற்பத்தி ஏழாயிரம் விபச்சாரிகள் இருக்கிறார்கள். அந்த நாற்பத்தி ஏழாயிரம் விபச்சாரிகளிடம் நாளாந்தம் தொண்ணூத்தி நாலாயிரத்திற்கு மேற்பட்ட ஆண்கள் அந்த பெண்களை நாடி செல்வதாக ஆய்வறிக்கைகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் உத்தியோகபூர்வமாக இந்த நாட்டிலே வெளிவந்த தகவல்கள். உத்தியோக பற்றற்ற ரீதியாக நாங்கள் பார்ப்போமேயானால் இந்த எண்ணிக்கையானது நிச்சயமாக மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமாக அமையும் என்பதில் எல்லளவு கூட சந்தேகம் இல்லை. அப்ப இப்படியான ஒரு மிக மோசமான ஒரு நிலையை இலங்கை நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு அவலத்தை நாங்கள் காண முடிகிறது. இது போன்ற பாலியல் துஷ்பிரயோகங்களும் சிறுவர்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் இலங்கையிலே யாரால் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அறிமுகமற்றவர்களால் அல்ல, மிகவும் தெரிந்த, இன்னும் சொல்ல போனால் ஒரு குழந்தையினுடைய தாயினால் தந்தையினால், ஒரு குழந்தையினுடைய சகோதர சகோதரன் அண்ணன் தம்பியினால், அதே போன்று சாச்சா மாமா பெரியப்பாமார்களினால், மாமனார் அதே போன்று மச்சான்மார் போன்ற உறவுகளினால், நண்பர்கள், தெரிந்தவர்கள், ஆசிரியர்கள், மதகுருமார்கள், அரசியல்வாதிகள், அரச உத்தியோகத்தர்கள் என்று சமுதாயத்திலே யாரையெல்லாம் நெருங்கிய உறவினர்கள் என்றும் படித்த வர்க்கம் என்றும் யாரிடம் பிள்ளைகளை விட்டு சென்றால் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்றும் சமூகம் கருதுகிறதோ அந்த பாதுகாப்பு வேலிகளில் வேலிகளில் கடமை புரியக்கூடிய மக்களினால் தான் இந்த பெரும்பாலான துஷ்பிரயோகங்கள் இடம்பெறுவதை புள்ளிவிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதற்கு என்ன காரணம்? இது போன்ற வன்கொடுமைகள் மிகவும் வேகமாக இலங்கையிலே இடம்பெறுவதற்கு அடிப்படையாக பல்வேறுபட்ட காரணிகளை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். அதிலே முதலாவது காரணிதான் இலங்கையிலே அதிகரித்து வரக்கூடிய போதை வஸ்து பாவனை. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் சென்ற ஆண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். இலங்கையிலே புகைத்தல் விற்பனையினூடாக மாத்திரம் ஐம்பத்தைந்து பில்லியன் வருமா பில்லியன் வருமானம் இலங்கைக்கு கிடைக்கிறது.
போதை வஸ்து பாவனை, அதாவது மதுபான விற்பனையினூடாக அறுபது பில்லியன் வருமானம் கிடைக்கிறது. இரண்டையும் இணைத்து நூத்தி பதினைந்து பில்லியன் வருமானம் இலங்கைக்கு இந்த புகைத்தல் ஊடாகவும் மதுபானம் ஊடாகவும் கிடைக்கிறது என்று சொன்னால், இலங்கையிலே வாழக்கூடிய பொதுமக்கள் எந்த அளவுக்கு புகைத்தல், மதுபானம், போதை வஸ்து போன்றவற்றிற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக காண முடிகிறது. இதற்கு ஒத்துழைப்பாக அரசாங்கமே பணம் எப்படி கிடைத்தாலும் சரி, பொதுமக்கள், நாட்டு குடிமக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் எங்களுக்கு அக்கறை இல்லை என்கிற ஒரு ஒரு விதமான அலட்சிய மனப்பான்மையிலே அரசாங்கம் நடந்து கொண்டு இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. அப்ப இந்த போதை வஸ்து பாவனை என்பது இது போன்ற சிறுவர் துஷ்பிரயோகங்களும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் இந்த நாட்டிலே அதிகரிப்பதற்கு, அரங்கேற்றப்படுவதற்கு அடிப்படையான ஒரு காரணியாக அமைந்திருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே போன்று பெண்கள், குடும்ப பெண்களினுடைய வெளிநாட்டு பயணங்கள், குடும்பத்திலே கஷ்டமாயிருக்கிறது, பிரச்சனையாயிருக்கிறது, வறுமையாயிருக்கிறது, ஏழ்மையிலே வாடிக்கொண்டிருக்கிறோம் என்ற காரணங்களை முன்வைத்து கணவன் உழைக்கிற வருமானம் எங்களுக்கு போதிய அளவிலே இல்லை என்ற சாட்டுப்போக்கை முன்வைத்து குடும்ப பெண்களில் பலர் இன்று வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. பல லட்சக்கணக்கான குடும்ப பெண்கள் மத்திய கிழக்கு நாடுகளிலும் ஐரோப்பிய தேசங்களிலும் தொழிலுக்காக சென்றிருக்கிறார்கள். இதனால் பல்வேறு விதமான சமுதாய விளைவுகள், பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக அந்த பெண்களுடைய கற்புக்கு உத்தரவாதம் இல்லாமல் போகிறது. அந்தந்த எஜமானர்களினால் கற்பு சூறையாடப்படுகிறது. அதே போன்று அவர்களுக்கு உடைய சித்திரவதைகளுக்கு உள்ளாகி உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இதனுடைய தவிர்க்க முடியாத இன்னொரு விளைவுதான் பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளை வீட்டிலே தன்னுடைய உறவுக்காரர்களிடம் விட்டுவிட்டு செல்கிறார்கள். தாய்மார்கள் வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள். அதன் காரணத்தினால் வீட்டிலே உறவினர்களிடம் வளரக்கூடிய அந்த சிறுமியர்கள், அந்த சிறுவர்கள் பாதுகாப்பை இழந்து விடுகிறார்கள். அந்த பாதுகாப்பு அற்ற அந்த சூழ்நிலை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதற்கு ஒரு ஏதுவான காரணியாக மாறிவிடுகிறது. எனவே பாலியல் துஷ்பிரயோகங்கள் சிறுவர்கள் விடயத்தில் அதிகரிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் தான் குடும்ப பெண்களுடைய வெளிநாட்டு பயணம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று ஒரு குடும்பத்திலே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய குடும்ப தகராறுகள், குடும்ப சச்சரவுகள், குடும்ப சண்டைகள், விவாகரத்துகள், இது போன்ற குடும்ப பிரச்சினைகள் ஒரு பிள்ளை பலாத்காரத்திற்கும் துஷ்பிரயோகத்திற்கும் உள்ளாக்கப்படுவதற்கான மூன்றாவது காரணியாக அமைந்திருக்கிறது. கணவனும் மனைவியும் சர்ச்சைப்பட்டு அவர்கள் வாழ்க்கையிலே விவாகரத்து என்கிற அந்த நிலைக்கு சென்று விட்டால் பிள்ளைகள் அனாதரவாக, அனாதைகளாக சமுதாயத்திலே நட்டாற்றிலே விட்டுவிடப்படுகிறார்கள்.
முறையற்ற பராமரிப்பற்ற ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு விடுகிறார்கள். இதனுடைய தவிர்க்க முடியாத விளைவுதான் சமுதாயத்திலே ஆங்காங்கே மறைந்துள்ள ஓநாய்கள் இந்த சின்னஞ்சிறார்களை இலக்கு வைத்து தங்கள் வக்கிரக உணர்வுகளை தீர்த்துக் கொள்கிறார்கள். எனவே குடும்ப சிக்கல்கள், விவாகரத்துகள், அதிகரிக்கின்ற பிரச்சினைகள் இந்த சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கான இன்னும் ஒரு அடிப்படை காரணியாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று பெற்றோர்களுடைய கவன ஈனத்தினால் பிள்ளைகளுக்கு அணிவிக்கக்கூடிய ஆடை கலாச்சாரம், சின்ன பிள்ளை தானே, ஐந்து வயது தானே, பத்து வயது தானே, பதிமூணு வயது தானே, இன்னும் பெரிய பிள்ளை ஆகவில்லை தானே என்ற சாட்டு போக்குகளை சகட்டு மேனிக்கு சொல்லிக்கொண்டு ஆடையிலே காட்டக்கூடிய அந்த அரைகுறை தன்மை, சின்ன பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு உடலோடு ஒட்டிய இறுக்கமான லேட்டஸ்டான முதல் ஆடைகளை அணிவிக்கக்கூடிய இந்த கலாச்சார நாகரிக மோகம் வக்கிரக உணர்வுள்ள ஆண்களுடைய உணர்வுகளை தீனி போடுவதாய் அமைந்து விடுகிறது. அந்த அலங்கோலமான ஆடைகளிலே சின்னஞ்சிறார்களை இந்த வக்கிர உணர்வுள்ளவர்கள் காணுகிற போது அது பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையா என்ற வித்தியாசம் பார்க்காமல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்படுகின்ற ஒரு நிலை சமுதாயத்திலே அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஆடை கலாச்சாரம் என்பது இந்த சமுதாயத்தில் இந்த சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு அடிப்படையான ஒரு அம்சமாக இருக்கிறது. அடுத்ததுதான் பெற்றோர்கள் பராமரிப்பற்ற தன்மை. தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சொந்த பந்தங்கள், தங்களுக்கு அறிமுகமானவர்கள், தங்களை சூழ வாழக்கூடியவர்கள் அனைவரையுமே கேள்வி கணக்கு இல்லாமல் பிள்ளைகளோடு சகஜமாக பழகவிடக்கூடிய அந்த நடைமுறை, வீட்டுக்குள் தாராளமாக அனுமதிப்பது, பிள்ளைகளை தூக்கி வைத்து கொஞ்சுவது, இது போன்ற தாராளமயமான அந்த உறவு பாராட்டுகின்ற முறை இந்த திருவ சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரிப்பதற்கான இன்னும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே இது போன்ற இலங்கையிலே சமுதாயத்தின் ஒழுக்கத்தை சீரழிக்கக்கூடிய, பிள்ளைகளுடைய கற்பை சூறையாடக்கூடிய, குழந்தைகளுடைய மனோநிலையை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமுதாய பிரச்சினையாக இன்று உருவாகி இருக்கக்கூடிய இந்த சிறுவர் துஷ்பிரயோகத்தை ஒழித்து கட்ட வேண்டுமானால் நாங்கள் சில கோரிக்கைகளை இந்த அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றோம். அதிலே முதலாவது கோரிக்கை தான், இலங்கையிலே போதை வஸ்து, புகைத்தல் போன்ற பாவனைகள் முற்றுமுழுதாக அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை பார்க்காது, காசை பார்க்காது, மக்களுடைய உணர்வுகளை மதித்து இந்த இது போன்ற சமுதாய கொடுமைகள் நடப்பதற்கு போதைப் பொருள் ஒரு அடிப்படை காரணம் என்பதை உணர்ந்து அந்த வருமானம் இல்லா போனாலும் நாட்டு மக்களுடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும், கலாச்சாரம் ஒழுக்கம் பேணப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில இந்த போதைப் பொருள் பாவனைகள், மதுபானம், இது போன்ற என்னென்ன புகைத்தல் உள்ளான என்னென்ன இந்த போதை வஸ்து பாவனைகள் உள்ளனவோ அத்தனை பொருட்களும் இந்த அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட வேண்டும், பாவிப்பது குற்றமாக மாற்றப்பட வேண்டும்.
இரண்டாவதாக, குடும்ப பெண்கள் வெளிநாட்டு பயணங்களை உழைப்புக்காக செல்வதை முற்றுமுழுதாக தடுக்க வேண்டும். காசு கிடைக்கிறது என்பதை பார்க்காமல் மானம்தான் முக்கியம். இலங்கை நாட்டினுடைய பெண்களுடைய, குடும்ப பெண்களுடைய கற்பை நாங்கள் காசுக்காக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈன ஒரு ஈன செயல், ஒரு கேவலம் கெட்ட செயல், இலங்கை நாட்டுக்கே தலைக்குனிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல், மானம் கெட்ட ஒரு செயல் என்பதை அரசாங்கமும் உயர் அதிகாரிகளும் கருத்தில் கொண்டு வெளிநாட்டு பயணங்களுக்கு குடும்ப பெண்கள் உழைப்புக்காக செல்வதை முற்றுமுழுதாக தடுத்து சரத்துக்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அதே போன்று இலங்கையிலே ஆடைக்கு என்று ஒரு வரையறையை இந்த நாடு தீர்மானிக்க வேண்டும். பாடசாலை மாணவிகளாக இருக்கலாம், பல்கலைக்கழக மாணவிகளாக இருக்கலாம், கல்வி கூடங்களாக இருக்கலாம், தனியார் அரசாங்க எந்த நிறுவனமாக இருக்கலாம், அங்கு தொழில் புரிபவர்களாக இருக்கலாம், அத்தனை பெண்களுடைய ஆடை விடயத்திலும் ஒரு கட்டுப்பாடு அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட வேண்டும். இடுப்பு இடை தெரிகின்ற விதத்தில், கழுத்து தெரிகின்ற விதத்தில், மார்பின் அரைப்பகுதி தெரிகின்ற விதத்தில், உடம்பினுடைய அங்க அந்த அசைவுகள், அங்க பரிமாணங்கள் அப்படியே பார்ப்பவர்களை இருக்கிற விதத்தில் யாரெல்லாம் ஆடை அணிவார்களோ அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்பட வேண்டும். அந்த ஆடை கலாச்சாரத்தை மாற்றி ஒரு சீரான ஒழுக்க விழுமிய முக்க மிக்க ஒரு ஆடை கலாச்சாரம் இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும், சட்டமாக்கப்பட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை இந்த நாட்டு அரசாங்கம் கருத்தில் கொண்டு அதை அமுல்படுத்துமே ஆனால் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு ஒழுக்க சீலத்து உள்ள ஒரு சமுதாயத்தை பார்க்கலாம். நான்காவதாக, இலங்கையிலே ஆபாச இணையதளங்கள் அனைத்தும் முடக்கப்பட வேண்டும். இன்று சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரிப்பதற்கு அடிப்படை காரணங்களில் இதுவும் ஒன்று. செய்தி செய்தியை பார்த்தாலும், இணையதளங்களை பார்த்தாலும், ஒரு தொலைக்காட்சியை பார்த்தாலும், ஒரு நாடகத்தை பார்த்தாலும், எதை பார்த்தாலும் இன்று இந்த ஆபாச வக்கிரக உணர்வுகளை தூண்டக்கூடிய செய்திகளும் காட்சிகளும் நிறைந்திருப்பதை பார்க்கிறோம். அன்றாடம் இதை காணக்கூடிய ஒரு ஆண் இந்த கெட்ட உணர்வுகளினால் உந்தப்பட்டு தன்னுடைய தீய அந்த உணர்வுகளை அந்த பிள்ளைகளுடைய விடயத்திலே அவன் வடிகாலாக பயன்படுத்திக் கொள்கிறான். எனவே இது போன்ற ஆபாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அத்தனை வாயில்களையும் இந்த அரசாங்கம் இறுகி சாத்த வேண்டும். இந்த முன்னேற்பாடுகளை இந்த அரசாங்கம் கை கொள்ளுமேயானால் இந்த நாட்டிலே பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்களையும் சிறுவர்களுக்கு எதிரான இந்த பாலியல் துஷ்பிரயோகங்களையும் குறைக்கலாம். எனவே அத்தகைய ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளில் இந்த அரசாங்கம் ஈடுபட வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம்.